அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் 34 ரெண்டாவது ஜுசு Surah Al Baqara, சரிங்களாம்மா? Surah பக்கரால இது வரைக்கும் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம அடுத்த ஆயத்தை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹுடைய கிருபை கொண்டு இது வரைக்கும் நம்ம வந்து என்ன செஞ்சோம்னா சட்டங்கள், சின்ன சின்ன சட்டங்கள், சட்ட திட்டங்கள், நுணுக்கங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்து நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி நம்ம அடுத்த ஆயத்து தான் சட்டங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்து சொல்லித்தரப்போகிறோம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பார்க்கலாமாம்மா? இதுவரை சொல்லிக் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த ஆயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சொல்லி தரட்டுமாம்மா? பார்க்கலாமாம்மா? இன்னமா நூனுக்கு மேலே சத்து செய்யப்பட்டு வந்தனால நம்ம என்ன செய்யணும்? நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். இன்னமா அப்படின்னு சொல்லணும். ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த. அலைக்குமுல், இந்த லாமுக்கு மேலே சுக்குன்னு இருக்காமா? சுக்குன்னு செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்து இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. இப்போ நம்ம இது என்னமா செய்யணும்? அலைக்குமுல் மைத்தத்தை, இந்த லாமுக்கு மேலே சுக்குன்னு இருக்குது, அதுக்கு முன்னாடி கூடிய அலிஃபில் நமக்கு ஹரக்கத்து இல்லை, அதுக்கு முன்னாடி கூடிய அந்த மீமில் தான் ஹரக்கத்து வச்சுருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமை கொண்டு வந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணி அலைக்குமுல் அப்படின்னு சொல்லிட்டு முலை அலைக்குமுல் மைத்தத்தை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி தான் இங்கேயும் தாலுக்கு மேலே சத்து வச்சுருக்காங்க. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை எழுத்து இருந்தாலும் சரி, அந்த எழுத்துக்கு ஹரக்கத்து இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த அலிஃபையும் இந்த லாமையும் நம்ம உச்சரிக்க கூடாது. வத்தம, இந்த வாவை கொண்டாந்து என்ன செய்யணும்? இந்த தாலில் ஜாயின் பண்ணணும். சரிங்களாம்மா? வத்தம வ லஹ்மல் ஹின்சீரி. ஹின்சீரி, இங்கே பாருங்கள், நமக்கு சுக்கு நூனே சாக்கின் வந்திருக்காமா? நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் ஜா வந்திருக்கு. ஜா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நுனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். ஹின்சீரி வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ். வமா மீமுக்கு மேலே சின்ன மத்து வந்திருக்கனால இந்த மீமை என்ன செய்யணும்? 5 அலிஃப் 4 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். சரிங்களா? 3லேருந்து 4 அலிஃபு நீட்டலாம். அடுத்ததான் உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ். அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜேரு வந்துச்சுனாக்கா அல்லாஹுங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? மெல்லினமாக உச்சரிக்கணும். லி கைரில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். ஃபமனில் துர்ர, ஃபமனில் துர்ர, இந்த ராது இருக்கா, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல நமக்கு ஹரக்கத்து இல்லை. அப்போ அந்த அலிஃப் நம்ம வந்து உச்சரிக்க கூடாது. ஃபமனில், ஃபமனில் துர்ர கைர பாகயம், கைனுக்கு கீழே தோ ஜேர் இருக்குது. தன்வீனுடைய குறியீடு, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக வா வந்துருக்கு. வா வந்து இதகம் பில்குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது பாகயம் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களாம்மா? அதே மாதிரி சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல தோ ஜேரோ தோ ஜபரோ தோ பேஷோ வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்தை என்ன செய்யணும்? அந்த ஹரக்கத்தை, அந்த குறியீடு பார்த்தீங்களா, அந்த குறியீடை இரட்டை குறியீடை ஒற்றை குறியீடாக மாற்றணும். தோ ஜேரு வந்தால் ஜேரா மாற்றிக்கணும், தோ ஜபர் வந்தால் ஜபரா மாற்றிக்கணும், தோ பேஷ் வந்துச்சுனாக்கா பேஷா மாற்றி நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். அப்போது பாகயம் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களாம்மா? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணுறோம், அதோட குன்னாவும் செய்கிறோம். பாகயம் வலாதியம். இங்கே தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்து தான் ஃபா வந்திருக்கு. ஃபா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல குன்னா செய்யணும். எப்படி? ஆதின், அதாவது இதை ஆதின் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆதிங் அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்குக்கும் இன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது தான் குன்னாவுடைய எழுத்து. அப்போது ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹ். நிப்பாட்டும் போது ஹாக்கு கீழே இருக்கக்கூடிய ஜேரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டோம். இந்த குட்டி துவா இருக்கா, இந்த குட்டி துவால நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம். சரிங்களாம்மா? இது நமக்கு ஜாயிஸ், நிப்பாட்டுறது கூடும். அப்போது அலே அப்படின்னு நம்ம நிப்பாட்டிக்கணும். இன்னவ்வாஹ, அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜபர் இருந்திருக்காமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை வாய் நிறைய உச்சரிக்கணும். அதே போல் சத்து செய்யப்பட்ட நூனையும் சத்து செய்யப்பட்ட மீமையும் நல்லா அழுத்தி ஓதணும். இன்னவ்வாஹ அப்படின்னு நம்ம சொல்லி கஃபூருர் ரஹீம். இங்கே பாருங்க, தன்மையினுடைய குறியீடுக்கு அடுத்து தான் ரா வந்திருக்கு. ரா என்ன எழுத்துமா? கரெக்டாக சொல்லுங்க. மாஷா அல்லா, வெரி குட், வெரி குட்மா. இது வந்து ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அது மட்டும் இல்லாமல் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல தோ ஜேரோ தோ ஜபரோ தோ பேஷோ வந்துச்சு அப்படின்னா அந்த இரட்டை குறியீடுகளை எடுத்துட்டு ஒற்றை குறியீடாக மாற்றிக்கணும். சரிங்களாம்மா? ராக்கு மேலே தோ பேஷ் இருக்கா, அப்போ தோ பேஷை எடுத்துட்டு பேஷாக மாற்றிக்கணும்.
கஃபூருர் அப்படின்னு சொல்லிட்டு ருர் ரஹீமுன். இங்கே நம்ம வந்து ரஹீமுன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டக்கூடாது. இங்கே நம்ம என்னமா செய்யணும்? ஒரு ஆயத்துடைய முடிவில் நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். தோ ஜேரு, தோ பேஷு, ஜேரு, ஜபரு, பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு, இந்த 7 குறியீடுகள் வந்துச்சு அப்படின்னா அந்த 7 குறியீடுகளையும் எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். ரஹீமுன் அப்படிங்கிறத ரஹீம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இது நான் நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் நீங்கள் கேட்க வந்து எனக்கு புரியுது. தோ ஜேரு, தோ பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு, ஜேரு, ஜபரு, பேஷு, இந்த 7 குறியீடுகள் சொல்லிட்டீங்க. தோ ஜபரும் கடா ஜபரும் என்ன செய்கிறது அப்படின்னு தான் கேட்குறீங்க. தோ ஜபர் வந்தாலும் சரி, இல்லை கடா ஜபர் வந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யணும்? அதை ரெண்டையுமே ஜபராக மாற்றி, உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், சமனம் கலீலா கலீலன் இருக்கா, அதை நம்ம என்ன செய்யணும்? இது வந்து ஒருவேளை ஆயத்துடைய முடிவில் இந்த இடத்துல இந்த லாமு மாதிரி வந்து லாமு வந்து அதுக்கு மேலே தோ ஜபர், லாமுன்னு இல்லை அலிஃபில் ஆரம்பித்து யாவரையும் உள்ள அந்த 29 எழுத்துக்களில் எந்த எழுத்தாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த எழுத்துக்களில் எந்த எழுத்து ஒரு ஆயத்தோட முடிவில் வந்து அதுக்கு தோ ஜபர் இருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த தோ ஜபரை ஜபராக மாற்றி நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? கலீலன் அப்படிங்கிறத கலீலா அப்படின்னும், சமணம் அப்படிங்கிறத சமனா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இது எங்கன்னா ஒரு ஆயத்தோட முடிவில் வந்தால் மட்டும்தான் இந்த சட்டம். அதே மாதிரி கடா ஜபர் வந்துச்சுனாக்கா ஓகே, நான் இன்ஷால்லா உங்களுக்கு கடா ஜபர் ஒரு ஆயத்தோட முடிவில் வரும் இல்லையா, வரும்போது நான் உங்களுக்கு உதாரணம் உங்களுக்கு சொல்லித் தரேன், உங்களுக்கு எப்படி அதை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இங்கே வந்து கஃபூரு ரஹீம் அப்படி நம்ம இதெல்லாம் நிப்பாட்டி இந்த ஆயத்தை நம்ம வந்து முடிவு செய்யணும், முடிக்கணும். சரிங்களாம்மா? நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இங்கே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. 2 மாத கோர்ஸ் தான். இன்ஷா அல்லாஹ் 2 மாதத்தில் உங்களை அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நல்லபடியாக தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வச்சுருவோம். உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் நீங்கள் வந்து நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணாலும் நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களை குர்ஆன் ஓத வச்சுருவோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது வாட்ஸ்அப் நம்பரு. 2 மாத கோர்ஸ் தான். 2 மாதத்தில் இன்ஷா நீங்கள் வந்து குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக இதுக்கு ஃபீஸ் உண்டும். இன்ஷா அல்லாஹ் ஃபீஸ் வாங்கி தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாது. ஆண்கள் வந்து 15 வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு எடுக்கலை. ஓகேங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.